Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் அதாவது வெயில் ரொம்ப அடிச்சிட்டு இருக்குது, ரொம்ப ரொம்ப வெயில் அடிக்குது ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட அதாவது சில்லுன்னு உங்களுக்கு வீட்டில் காஷ்மீர் வர்ற காற்று போல் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். சரிங்க சார்.
சூப்பர். அதாவது ஆக்சுவலாக நம்ம வந்திருக்கு வந்து குவாலிட்டி டிவி உலகம் சேலம் ஓகேங்களா. அதாவது கிட்டத்தட்ட இவங்களை எதுக்காக நம்ம ரெஃபர் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸில் ஆகட்டும் சரி, சர்வீஸில் ஆகட்டும் சரி, யாராலையும் அடிச்சுக்க முடியாது. கிட்டத்தட்ட ஒன் டேல சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சேல்ஸ் அப்படி தான், நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணுறீங்கன்னும் போது அடுத்த நாளே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இங்கே வந்து ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அந்த அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் இவங்க கொடுத்துட்டு போவாங்க ஓகேங்களா. பிரதர், ஆக்சுவலாக எந்த இடத்துல இந்த இடம்?
நம்ம சேலத்துலைங்க புது பஸ் ஸ்டாண்டில் குவாலிட்டி டிவி உலகம் முன்னாலேயே இருக்குங்க.
ஓகே, வந்தால் என்ன வேணும் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் இல்லைங்களா?
எடுத்துகிட்டு போகலாங்க.
ஸோ ஆக்சுவலாக நான் வந்ததுக்கு காரணம் ஓவர் வெயில் தாங்க முடியறதில்ல, சில்லு சில்லுன்னு கூலிங்காக ஏசி மாதிரி காற்று வேணும்னு நான் சொல்லி இன்ட்ரோ சொல்லி வந்திருக்கிறேன். அந்த மாதிரி இங்கே கிடைக்குமா ப்ராடக்ட்டு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. நம்ம ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு ஜில்லு ஜில்லு ஏர் கூலர் இந்த கோடை வெயிலுக்கு ஜில்லு ஜில்லுன்னு ஏர் கூலர் ரெண்டாயிரத்தி எழுநூறு தொண்ணூறுரூவா தாங்க.
அதாவது ஒரு ஃபேனின் விலையில் உங்களுக்கு கூலர் ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட வாரண்டியோட இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க, இன்னும் என்னென்ன ரேஞ்சஸ் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணியாதீங்க, என்ன வாரண்டி எல்லாமே கலந்து கேட்க போகிறோம் ஓகேங்களா. பார்த்துலாமாண்ணே?
ஆ பார்க்கலாம் வாங்க.
சார் நம்ம பார்க்குறது
கொடுத்தும் கோடை வெயிலுக்கு ஜில்லு ஜில்லு ஏர் கூலருங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு தொண்ணூறுரூவா தாங்க.
ஓகே ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. சூப்பர். அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்டார்ட் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே, அடுத்ததுங்க.
ரெண்டு தொள்ளாயிரத்தில் இருக்குங்க.
ஆ
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில் இருக்குது.
மூணு தொள்ளாயிரம். ஓகே,
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்,
நான் பெருசு நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூபாங்க, அஞ்சு தொள்ளாயிரங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகே, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, எல்லாமே வாரண்டி தான் இல்லைங்களா?
ஆமாங்க. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே,
இன்றைக்கி சேல்ஸு எப்படியோ நாளைக்கு சர்வீஸும் அந்த அளவுக்கு நாங்கள் உடனடி சர்வீஸ் பண்ணி ஒரே நாளில் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
சூப்பர். அதான் எப்போவுமே நமக்கு தெரிஞ்சது தானே, வாரண்டி இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு சர்வீஸ் பேக்கப் எல்லாமே நமக்கு செட் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஸோ கூலர் தவிர்த்து வேறு என்ன இருக்குண்ணா
Ceiling fan, table fan, wall fan, pedestal fan, எல்லா ஃபேன் வெரைட்டிஸும் இந்த கோடை வெயிலுக்காக குறைந்த விலையில் நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வாங்க, உங்கள் ரூமு இந்த வெயிலை போக்குறதுக்கு சீலிங் ஃபேன், டேபிள் ஃபேன் எல்லா ஃபேனும் வச்சுருக்கோம், வந்து வாங்கிக்கோங்க.
பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தா ஃபேன் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா தாங்க.
ஓகே, Super. Ceiling fan
Table fan தொள்ளாயிரரூபா.
ம்
பெரிய டேபிள் ஃபேன் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தாங்க.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஓகே,
இதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் பெரிய ஸ்டாண்டிங் ஃபேன் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தாங்க.
ஸ்டாண்டிங் ஃபேன் பரவாயில்லையே. அடுத்தது ஆ
அதுலேயே பெரிய டேபிள் ஃபேனு ஸ்டாண்டிங் ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க.
அவ்வளோதான். சூப்பர். அது
இன்னொரு ஃபேன் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க சார். பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயும் ஓடும், கரண்டே இல்லைனாலும் பேட்டரியிலே மூணு மணி நேரம் ஓடும் சார்.
ஆ சூப்பருங்க. அப்போ ஏசி டிசி ரெண்டுமே ஓகே.
ஆமாம் சார்.
என்ன ரேட் வருதுண்ணே?
ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான் சார்.
அவ்வளோதான். சூப்பரு.
நல்லா க்யூட்டாகவும் இருக்குது. கரண்ட் இல்லைனாலும் ஓடிக்கலாமே. இந்த காலத்தில் கரண்ட் போயிருமே டக்கு டக்குன்னு.
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாயிலேயே உங்களுக்கு ஃபேன் ஓடுதுன்னா பேட்டரி பெஸ்ட்டு சார். இது உங்களுக்கு குறைந்த விலையில் பேட்டரி ஃபேன்.
பெஸ்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட இது மட்டும் கிடையாதுங்க, இவங்கக்கிட்ட எல்லாமே எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது. வித்தின் அதாவது ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கிறீங்களா, உங்களுக்கு அன்றைக்கே பஸ்ஸில் வச்சு விட்ருவாங்க ப்ராடக்ட்டை. இல்லை அதுக்கு மேலே ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வராங்க அப்படின்னீங்களா, உங்களுக்கு அடுத்த நாளே வந்து இவங்க வந்து வீட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்ககிட்ட நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது, ஒன்று கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை கூகுளுக்கு போயிட்டு குவாலிட்டி டிவி உலகம் சேலம்னு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பேக் டு பேக் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அதை பார்த்து எவ்வளோ என்ன ப்ரைஸு என்ன ஏது எப்படி வாங்குறது, அது போக எப்படி ஜிபே பண்ணுறது எல்லாமே உள்ளே இருக்கும். எதுவுமே இது பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வாய்ப்பை. இந்த அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் யாரும் கொடுக்க முடியாது. அது போக பார்த்தீங்கன்னா வாரண்டி, அது போக சேல்ஸ் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். பாய்.